தாமதமான திருமணங்கள் தப்பு என்பது போலவே தகாத திருமணங்கள் அதைவிட பெரிய தப்பு. தகாத திருமணம் என்று சொன்னால் மார்க்கத்திற்கு அப்பாற்பட்ட திருமணங்கள் அல்லது பெற்றோரினுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய வெறுப்புகளை சம்பாதித்துக் கொள்ளுகிற திருமணங்கள், இது எல்லாமே தகாத திருமணங்களின் வரிசையிலே அவைகள் அடங்கும். இப்போதெல்லாம் அது அதிகமாகிவிட்டது. பையன் வேறு ஒரு பிள்ளையை விரும்புகிறான், அவள் முஸ்லிம் அல்ல. என் பொண்ணு வேற ஒருவனை விரும்புகிறது, அவன் முஸ்லிம் அல்ல என்கிற கூப்பாடோடு ஜமாத்துகளை, பஞ்சாயத்துகளை, காசிகளை அணுகக்கூடிய சமுதாயத்தினுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது இப்போதெல்லாம். திரும்ப திரும்ப குர்ஆன் சொல்லுகிறது, ஆயிரம் ஆச்சரியங்கள் உங்களுக்கு ஒரு பெண்ணிடம் காத்து கிடந்தாலும் ஈமான் இல்லை என்றால் அவள் எதற்கும் வாழ்க்கைக்கு தகுதியற்றவள். ஆயிரம் ஆயிரம் உங்களை ஈர்க்கிற பண்புகள் அமையப்பெற்ற ஒரு மாப்பிள்ளை கிடைக்க பெற்றாலும் அந்த மாப்பிள்ளையிடம் ஈமான் இல்லை என்றால் அது இல்வாழ்க்கைக்கு தகுதியானவன் அல்ல. இது குர்ஆனுடைய உறுதியான செய்தி. சூரத்துல் பக்கரா திருமண சட்டங்களை, விவாகரத்து சட்டங்களை பேசுகிற வரிசையில் அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யுமின். ஈமான் கொள்ளாத இணை வைக்கக்கூடியவர்களை திருமணம் செய்ய முடியாது. ஒரே ஒரு முஃமினான ஈமான் கொண்ட அவள் அடிமை பெண் என்று வைத்துக் கொள்வோம், அழகில்லை என்று வைத்துக் கொள்வோம், காசில்லை என்று வைத்துக் கொள்வோம், பாரம்பரிய பெருமை இல்லை என்று வைத்துக் கொள்வோம். ஈமான் ஒன்றிருக்குமானால் ஹைரும் மின் முஷ்ரிகத்தின் வலவ் அஅஜபத்துக்கும், உங்களை அவள் ஆச்சரியத்திலே ஆழ்த்தினாலும் கூட அந்த இணை வைப்பவளை விட இந்த முஃமினான, அதுவும் சுதந்திர பெண் அல்ல, அடிமை பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை, இவள் தான் சிறந்தவள். திருக்குர்ஆனின் அடுத்த வரி, வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யுமினு. ஈமான் கொள்ளாத இணை வைக்கக்கூடிய ஆண்களுக்கு உங்கள் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்க முடியாது, கொடுக்க கூடாது. வலா அப்தும் முஃமினுன், ஒரு அடிமை ஆனால் ஈமான் கொண்டிருக்கிறார். வலா அப்தும் முஃமினுன் கைரும் மின் முஷ்ரிக்கின் வலவ் அஅஜபக்கும். உங்களுக்கு ஒரு இணை வைப்பவன் ஆச்சரியத்தை தந்தாலும், அழகு இருந்தாலும், பணம் இருந்தாலும், உங்களுக்கு அவன் மீது ஈர்ப்பும் பிரியமும் இருந்தாலும் அவனுக்கு உங்கள் பெண்களை மணமுடித்து தர வேண்டாம். இது குர்ஆன் சொல்லுகிற திருமணம் குறித்த அழுத்தமான செய்தி.
சூரா மும்தஹினா அல்லாஹ் பேசுகிறான், லா ஹுன்ன ஹில்லுல் லஹும் வலா ஹும் யஹில்லூன லஹுன்ன. இவர்கள் அவர்களுக்கு தகுதி இல்லை, அவர்கள் இவர்களுக்கு தகுதி இல்லை. ஈமான் கொண்ட அணி வேறு. இல்வாழ்க்கை என்று வருகிற போது இல்லறத்துக்குள்ளே ஈமான் கொண்டவர்கள் தான் வர முடியும். ஒரு முஃமினுக்கு முஃமினான மனைவிதான் வர முடியும். ஒரு முஃமினாவான பெண்ணுக்கு முஃமினான கணவன் தான் வர முடியும். தகாத திருமணங்களின் வரிசையில் மார்க்கம் நிறைய திருமணங்களை தடுத்தது. அந்த தடுத்தவைகளின் வரிசையில் இன்றைக்கு நிறைய திருமணங்கள் அப்படி சேர்ந்திருக்கிறது. முதல்ல ரொம்ப மோசமாக சொல்ல கூசும் திருமணம் எல்லாம் இருந்தது அறியாமை காலத்தில். மார்க்கம் அதையெல்லாம் தடை செய்தது. ரெண்டு பேரும் பேசுவார்கள், என் பிள்ளையை உனக்கு கட்டி தருகிறேன், உன் பிள்ளையை எனக்கு கட்டித்தா என்று ஒரு உடன்படிக்கை. பரவலாக இந்த திருமணம் நடந்து கொண்டிருந்தது. வயதானவர்களுக்கு இளம் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்கிற நிகாஹு ஷிகார் என்று இஸ்லாமிய ஃபிக்ஹிலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த ஷிகார் தடை செய்யப்பட்டது. இப்படி பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. இன்னொரு திருமணம் கால வரையறையோடு கூடிய திருமணம். மூணு மாசத்துக்கு மனைவி, மூணு வருஷத்துக்கு மனைவி, அடுத்த மாசம் பத்தாம் தேதி வரைக்கும் மனைவி என்றெல்லாம் காலக்கெடு வைத்து கிட்டத்தட்ட விபச்சாரம் என்கிற வார்த்தையை சொல்லாமல் காலக்கெடு உள்ள திருமணம் என்று நடந்து கொண்டிருந்த மூத்தா ஏன் இன்றைக்கு வரையும் கூட ஷியாக்களிடத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற இந்த திருமணம் இங்கே அனுமதி இல்லை. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடுத்திருந்தார்கள். அதே போலத்தான் தந்தையின் தாரங்களில் ஒரு தாரத்தை தந்தை இறந்ததற்கு பிறகு மூத்த மகன் மணந்து கொள்ளுகிற கொடுமையான திருமணம். குர்ஆனுடைய வார்த்தையில சொன்னா இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வ மக்தா, ரொம்ப பழிப்பிற்குரிய மானக்கேடான இந்த திருமணத்தை இஸ்லாம் தடை செய்தது. வலா தன்கிஹு மா நகஹ ஆபாஉக்கும் மினன் நிசாஇ இல்லா மா கத் சலஃப். இதுவரை நடந்ததை விட்டு விடுங்கள், இனிமேல் இப்படிப்பட்ட மானக்கேடான திருமணம் எதுவும் இருக்கக்கூடாது. தகாத திருமணங்களில் எதுவெல்லாம் அசிங்கமோ அந்த எல்லா திருமணங்களையும் தடை செய்தது மார்க்கம். அந்த வரிசையில் தகாத திருமணங்களில் மிக முக்கியமானது என்னன்னா, முஸ்லிம் அல்லாதவர்கள் திருமணம் செய்வது, அல்லாதவர்களை செய்வது. மாப்பிள்ளை முஸ்லிம், பெண் முஸ்லிம் அல்ல. பெண் முஸ்லிம், மாப்பிள்ளை முஸ்லிம் அல்ல. கலப்பு திருமணத்தை வரவேற்க வேண்டும் என்கிற பெயரில் உலகத்தில் நாலு பேர் பேசலாம், மேடைகளில் இந்த விவாதம் அழகாக்கும் கூட தெரியலாம், என்ன தப்பு இதில் என்று நினைக்கலாம். உண்மை, ஈமான் கொண்ட மாப்பிள்ளைக்கு ஈமான் கொண்ட பெண் தான் ஜோடி, ஈமான் கொண்ட பெண்ணிற்கு ஈமான் உள்ள கணவன் தான் ஜோடி.